அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, அடமானம் வைத்த நகையை மீட்க முடியாமல் மூழ்கக்கூடிய நிலைக்கு போகும் பொழுது இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து இந்த முறையில் நீங்கள் பரிகாரம் செஞ்சிங்கன்னா போதுங்க, உடனே உங்கள் நகையை மீட்க முடியும். இந்த பரிகாரம் எப்படி செய்வது, எந்த நாளில் செய்யணும், எந்த நேரத்தில் செய்தால் நமக்கு கை மேலே பலன் கிடைக்கும் என்பதை பற்றிய தகவலை தொடர்ந்து பார்க்கலாம். தங்கம் அப்படின்னு சொல்லும்போதே கொஞ்சம் எல்லாருக்குமே இன்னைக்கு காலகட்டத்தில் கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது. ஏன்னா இன்றைக்கி நாளில் வந்து தங்கம் விலை அந்த அளவுக்கு உயரத்தில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சாதாரண குடும்பத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறவங்க எல்லாம் இந்த நேரத்தில் தங்கத்தை நினைச்சு தாங்க பார்க்க முடியும். புதுசாக வாங்கணும் அப்படின்ற பொழுது அதுக்கான தனி உழைப்பே நமக்கு தேவைப்படும். அந்த அளவுக்கு விலை அதிகமாக இருக்குங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து வச்சு அந்த பணத்தில் நம்ம ஒரு பவுனோ 2 பவுனோ நகை வந்து சேர்த்து எடுத்து வச்சுருப்போம். அப்படியே இல்லைனாலும் திருமணம் செய்யும் போதே அம்மா வீட்டில் வந்து நகை போட்டிருப்பாங்க இல்லைங்களா? அப்படி கஷ்டப்பட்டு சேர்த்த நகை வந்து வீட்டில் ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏற்படும் பொழுது நம்ம வந்து அடமானம் வச்சுருவோம். அதை வந்து நம்மளால் மீட்க முடியாது. அப்படிங்கும் பொழுது அது மூழ்கக்கூடிய நிலைக்கு போயிருங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது உடனடியாக நீங்கள் அந்த நகையை மீட்கக்கூடிய ஒரு நல்ல பலனை வந்து நம்மளால் பெற முடியுங்க. இப்போ நமக்கு வந்து நம்ம அடமானம் வச்ச நகையை மீட்டெடுக்கணும் அப்படின்னாலும், மறுபடியும் நம்ம புதுசாக நகைகள் வந்து சேர்க்கணும் அப்படின்னாலும் அந்த யோகத்தை தரக்கூடிய ஒரு பரிகாரம் இதுனே சொல்லலாங்க. மிகவும் சக்தி வாய்ந்த மிகவும் எளிமையான இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சிங்க அப்படின்னா 15 நாட்களில் இருந்தே உங்களுக்கு பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அந்த வகையில் பணம் நகை அப்படின்ற பொழுது அதுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மகாலட்சுமி தாயார் தான். அப்போ நமக்கு மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ண அருள் கிடச்சிச்சினாவே போதுங்க, பணமும் நகையும் தாராளமாக வந்து சேரும். அடகு கடையில் இருக்கக்கூடிய நகையையும் நம்மால் உடனே மீட்டெடுக்க முடியும். சரிங்களா? அந்த வகையில் மகாலட்சுமி தாயாரை வேண்டி தான் நாம் இந்த பரிகார முறையை செய்ய போகிறோம். நீங்கள் வந்து ஒரு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு பேப்பரை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் சிவப்பு நிற பேனா, அப்படி இல்லைன்னா ஸ்கெட்ச் எடுத்து நீங்கள் அடமானம் வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அந்த நகைகளை வரிசைப்படுத்தி நீங்கள் எழுதிக்கோங்க. இது நீங்கள் செய்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் விநாயகர் பெருமானையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் நினைத்து மனதார வேண்டுதல் செய்யுங்க. ஏன்னா அவங்களுடைய அருள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் எப்படி வேண்டிக்கணும் அப்படின்னா, எந்த தடையுமே ஏற்படாமல் இந்த பரிகாரத்தை நாங்கள் செய்யணும், இதன் மூலம் என்னுடைய நகைகள் எல்லாம் உடனே மீட்டெடுக்க வழி செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் மனதில் நீங்கள் தோணுவதை நீங்கள் வேண்டிக்கோங்க. இப்படி வேண்டிட்டு நீங்கள் வந்து என்ன வச்சுருக்கிறீங்க, இப்போ 2 பவுன் செயின், நீங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா 2 பவுன் செயின் வந்து நான் உடனே மீட்கணும் அப்படின்னு நீங்கள் எழுதலாம். இல்லை 5 பவுனில் ஆரம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா 5 பவுன் ஆரம் உடனே மீட்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு எத்தனை பவுன் வச்சுருக்கிறீங்க, என்ன பொருளாக வச்சுருக்கிறீங்க, இப்போ செயினாக வச்சுருக்கிறீங்களா, ஆரமாக வச்சுருக்கிறீங்களா, வளையல வச்சுருக்கிறீங்களா, நெக்லஸ் வச்சுருக்கிறீங்களா, அந்த மாதிரி நீங்கள் அதோடைய பவுன் என்ன எடையோ அதை நீங்கள் போட்டுட்டு இப்போ 2 பவுன் 3 பவுன் 4 பவுனுன்ட்டு இந்த மாதிரி உங்களுடைய எந்த நகை அடமானத்தில் இருக்கோ அதை எல்லாமே நீங்கள் வரிசையாக எழுதலாம். ஒன்று தாங்க வச்சுருக்கேன் அப்படின்னாலும் நீங்கள் அதையுமே இந்த மாதிரி எழுதலாம். சரிங்களா? ஏன் இப்படி எழுதணும், இதெல்லாம் செய்கிறதுனால நகை வந்து மீட்க முடியுமா அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. நம்முடைய எண்ணத்திற்குன்னு ஒரு சக்தி இருக்குங்க. இப்போ நம்ம எழுதின எழுத்திற்குன்னு ஒரு சக்தி இருக்குது. இவ்வளோ நாளாக நம்மளுடைய நகை வந்து அடமானத்தில் இருக்குன்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் நமக்கு வந்து செயல்பட்டிருக்கும். ஆனால் இப்படி நாம் செய்யறது மூலம் நம்ம நகையை மீட்கக்கூடிய எண்ணங்கள் செயல்பட தொடங்கும். சரிங்களா? அப்படியே இந்த எண்ணங்கள் வந்து இந்த பிரபஞ்சத்தில் பரவிட்டு அதோடு சேர்த்து நம்முடைய பிரார்த்தனையும் நம்ம வைக்கக்கூடிய பொருளின் ஈர்ப்பு சக்தியும் இது அனைத்தும் தாங்க உங்கள் நகையை வந்து உடனே உங்களுக்கு மீட்க வழி செய்யும். சரிங்களா? மிகவும் எளிமையான பரிகாரம், பயப்படாமல் நம்பிக்கையோடு செய்யுங்க. இப்போ இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி தாயாரோடைய படத்துக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கு வச்சுட்டு பசு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சுடுங்க. அந்த அகல் மட்டும் நீங்கள் புதுசாக வாங்கி வச்சு ஏற்றிடுங்க. சரிங்களா? அடுத்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் கல் உப்பு பாதி அளவு மட்டும் நிரப்பிக்கோங்க. சமையலுக்கு பயன்படுத்தும் உப்பை நீங்கள் சேர்க்காம புதுசாக பேக்கெட்டில் வாங்கிட்டு வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த கல் உப்பு வந்து நமக்கு செல்வத்தை சேர்க்குங்க. அதே மாதிரி நமக்கு இருக்கும் எதிர்மறை ஆற்றலை நீக்கும். சரிங்களா? இப்போ நம்ம எழுதி வச்சிருக்கக்கூடிய இந்த பேப்பரை வந்து இப்படி மடித்து நீங்கள் இந்த கல் உப்புக்கு மேலே வந்து நீங்கள் வச்சுட்டு இந்த பேப்பருக்கு மேலே நீங்கள் 5 ஏலக்காய் வைங்க, 5 5 கிராம்பு எடுத்து வச்சுருங்க. இந்த பொருள் எல்லாமே நிறைய ஈர்ப்பு சக்திகளை கொண்ட பொருள். நாம் வந்து எதை நினைத்து இந்த பரிகாரத்தை செய்கிறோமோ அதை உடனே நடத்தி கொடுக்குங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி கல்லுப்பை மறுபடியும் போட்டு நிரப்பிட்டு நீங்கள் வந்து முகத்திற்கு பூசக்கூடிய மஞ்சள் தூளை வந்து நீங்கள் இப்படி கொஞ்சமாக எடுத்து இதுக்கு மேலே மட்டும் அப்படியே தூவி விட்டுடுங்க. இப்போ இந்த பவுலை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு தீபம் ஏற்றி வச்சுருக்கிறீங்க இல்லைங்களா, அந்த தீபத்துக்கு பக்கத்தால் வச்சுட்டு நீங்கள் மனதார மகாலட்சுமி தாயாரை பிரார்த்தனை செய்யுங்க. இப்படி பிரார்த்தனை செய்யும் பொழுது நீங்கள் அந்த பேப்பரில் வந்து என்னென்ன பொருட்கள் எழுதுனீங்களோ அதை வந்து நீங்கள் கூடிய விரைவில் மீட்கக்கூடிய ஆற்றலை பணத்தையும் எங்களுக்கு வந்து கொடுங்க, அந்த நகைகள்லாம் எங்கள் வீட்டுக்கு உடனே நாங்கள் மீட்டு எடுத்துகிட்டு வரணும். இந்த மாதிரி உங்கள் மனதில் தோன்றக்கூடிய விஷயத்தை வந்து நீங்கள் முன்வைத்து வேண்டுதல் வைத்து வேண்டிக்கோங்க. இப்போ அந்த தீபத்தில் நெய் தீந்துருச்சு அப்படிங்கும் பொழுது அதை நீங்கள் வந்து அணையிறதுக்கு முன்னாடியே நீங்கள் குளிர வச்சுருங்க, சரிங்களா? இப்போ இந்த பவுலை எடுத்து நீங்கள் எங்கே வைக்கணும், இந்த பரிகாரத்தை வந்து எந்த நாளில் செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், இதை வந்து நம்ம எப்படி மாற்றி வைக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த உப்பு இருக்கக்கூடிய பவுலை எடுத்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடம் இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு பக்கத்தில் நீங்கள் வச்சுருங்க. இந்த பரிகாரத்தை செய்யக்கூடிய நாள் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமையில தாங்க இந்த பரிகாரத்தை செய்யணும். மாலை 6 மணிக்கு மேலே 9 மணிக்குள்ளே நீங்கள் எந்த நேரம் உங்களுக்கு கிடைக்குதோ அந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் செஞ்சிடுங்க. இதை வந்து நீங்கள் எப்போ மாற்றி வைக்கணும், எப்படி மாற்றணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து நம்ம இந்த பரிகாரத்தை செய்கிறோம். அந்த வெள்ளிக்கிழமையில இருந்து 3வது நாள் அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா ஞாயிற்றுக்கிழமை வரும் இல்லைங்களா, அந்த நாளில் மாலை 6 மணிக்கு மேலே 9 மணிக்குள்ளே இந்த உப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த கிண்ணத்தை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்து அந்த பேப்பரை மட்டும் நீங்கள் தனியாக எடுத்து வச்சிடுங்க. அந்த உப்பு, லவங்கம், ஏலக்காய் இது எல்லாமே நீங்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி அதில் போட்டு அந்த உப்பை வந்து நல்லா கரைச்சி விட்டுடுங்க. கரைச்சி விட்டுட்டு இந்த உப்பை வந்து நம்ம ஓடும் நீரில் தான் விடணும். எல்லாருமே வந்து ஓடும் நீர் இருக்கக்கூடிய இடத்துல இருக்க முடியாது இல்லைங்களா. நீங்கள் வந்து மரத்தடியிலையோ செடியடியிலையோ ஊற்றிடலாம். அப்படி இல்லைன்னா சிங்கில் கூட நீங்கள் இந்த உப்பெல்லாம் நீங்கள் ஊற்றி விட்டுடலாம். இப்படி நீங்கள் செய்கிறதுனால மகாலட்சுமியோடைய அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. உங்களுக்கு மூழ்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய தங்க நகையையும் மீட்டெடுக்கும் அளவிற்கு நிச்சயம் உங்களுக்கு பணவரவு கிடைக்கும். இதன் மூலம் வந்து உங்களுடைய நகை உங்கள் கைக்கு கூடிய விரைவில் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் அடமானம் வைத்த நகை மட்டும் இல்லாமல் நீங்கள் புதிதாக தங்க நகை வாங்கி சேர்க்கக்கூடிய ஒரு நேரம் யோகம் அப்படிங்கிறது உங்களை கண்டிப்பாக தேடி வரும்னே சொல்லலாங்க. இந்த பரிகாரத்தை வந்து முழு நம்பிக்கையோடு நீங்கள் தொடர்ந்து செஞ்சிட்டு வாங்க. ஒரு 3 மாதங்கள் வாரம் வாரம் நீங்கள் செய்யலாம். ஒரு 12 வாரம் தான் வரும். நீங்கள் ஒரு 11 வாரங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த 15 நாள் கழிச்சதுமே உங்களுக்கு அதோடைய பலன் அப்படின்றது தெரிய ஆரம்பிக்கும். ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பணம் வந்து உங்களுடைய நகையை வந்து காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை அப்படின்றது நிச்சயம் கிடைக்கும். இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.